அழகான வாழ்க்கை அப்படிங்கிறது எது தெரியுமா? அது ஆடம்பரத்தினால வரதில்லை, அன்பாலையும் அமைதியாகவும் தான் நமக்கு அமையுது. 2 வயசு ஆகும்போது பேச கத்துக்கிறோம். பேச கத்துக்கிறதுக்கு நம்மளுக்கு 2 வருஷம் போதும் இல்லையா? ஆனா எதை பேசக்கூடாது அப்படிங்கிறதுக்கு இந்த வாழ்நாளே பத்தாது இல்லையா? நம்மளுக்கு தவறு செய்ய நிறைய சந்தர்ப்பங்கள் கிடைக்கும். ஆனா அந்த தவறை திருத்திக்கிறதுக்கு ஒரு சந்தர்ப்பம்தான் கிடைக்கும். அதை சரியா பயன்படுத்திக்கோங்க. உண்மையா இருக்கணும். எப்படி தெரியுமா? பூட்டு போல அது துருப்பிடிச்சு இத்து விழுந்தாலும் அதனுடைய சாவியை மட்டும்தான் அது ஏற்கும். அவ்வளோ உண்மை உள்ளது பூட்டு. அது மாதிரி நாமும் பூட்டு போல வாழணும். நமக்கு தேவையானதெல்லாம் கிடைக்கணும் அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா தேவையில்லாத சில இருக்கும் பாருங்க, அதெல்லாம் நம்ம விட்டுடணும்.